என் மீது குற்றம் சாடியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையிலும் பொதுவெளியில் பேசுவதை நிறுத்துங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இந்த கடினமான காலத்தை நானும் என் குழந்தைகளும் கடக்கும் வர தயவு செஞ்சு எங்க தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. என் கணவரிடம் மனம் விட்டு பேச என் கணவரை சந்திக்க வேண்டும் என்று jayam ravi மனைவி aarthi வெளியிட்டிருக்கிற அறிக்கை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. jayam ravi வெளியிட்ட விவாகரத்து செய்தி என் கவனத்திற்கே வரலன்னும் என் ஒப்புதல் இல்லாமலே வெளியானது அப்படின்னும் இந்த கடினமான காலத்தை நானும் என் குழந்தைகளும் கடக்கும் வர எங்கள் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க அப்படின்னு jayam raviயின் மனைவி aarthi தெரிவிச்சிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவில பிரபல நடிகரா வலம் வருபவர் தான் jayam ravi. இவரு தனது மனைவி aarthi பிரிந்ததா சமீபத்துல அறிவிப்பு ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இந்த அறிவிப்பு திரைத்துறையினருக்கும் ரசிகர்களுக்கும் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில விவாகரத்து தொடர்பாக jayam ravi மனைவி aarthi அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல சமீபத்தில் ஊடகங்களும் சமூக வலைத்தளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த பதினெட்டு வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன். என் கணவரிடம் மனம் விட்டு பேச என் கணவரை சந்திக்க வேண்டும். நான் சமீப காலமாக பலவித முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. நானும் என் இரண்டு குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்து வருகிறோம். திருமண பந்தத்திலிருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. ஆழ்ந்த மனவேதனையில் இருக்கின்ற இந்நிலையில் நான் பொதுவெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கவே எப்பொழுதும் விரும்புகிறேன். ஆனால் என் மீது குற்றம் சாடியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையிலும் பொதுவெளியில் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. ஒரு தாயாக எனக்கு எப்பொழுதும் என் குழந்தைகளின் நலனும் எதிர்காலமுமே முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என் குழந்தைகளை காயப்படுத்துவதை என்னால் அனுமதிக்க இயலாது. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையாக நம்பப்படும் என்பதால் இவற்றை மறுப்பதும் என் முதல் கடமையாகிறது. தற்போது இந்த கடினமான காலகட்டத்தில் என் குழந்தைகளுக்கு தேவைப்படும் தைரியமும் மனோதிடத்தையும் அவர்களுடன் ஒருத்தியாக நின்று அவர்களுக்கு வழங்குவதே என் தலையாய கடமை. காலம் கடந்த உண்மைகளை எந்த பாரபட்சமும் இன்றி உணர்த்தும் என்பதை முழுமையாக நம்புகிறேன் அப்படின்னு jayam ravi மனைவி aarthi ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இது சமூக வலைதளத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.